நன்றி, நன்றிங்க. என ஈன்ற தாய் தந்தைக்கும் தனையே ஈனும் தாய் தமிழுக்கும் முதல் வணக்கம். காக்கும் கரங்கள் அறக்கட்டளை மாத்தியோசி குழுமம் வழங்கும் வாரந்தோறும் சமூக நீதி அரங்கம் இந்த நிகழ்வை சிறப்பாக வடிவமைத்து அதற்கான தலைப்புகளை தேர்ந்தெடுத்து நம்மை எல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நமது மதிப்பிற்குரிய சகோதரி ராணி அம்மா அவர்களுக்கும் இன்றைய நிகழ்வில் பங்கு கொண்டுள்ள மாபெரும் ஆளு ஆளுமைகளுக்கும் எனது பணிவான மாலை வணக்கம். முதலில் புத்தாண்டு பிறந்த போது நாம் அனைவருக்கும் ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி அதற்கப்புறம் அந்த கருத்துக்களை சொல்லலாம் என்றும். பனிரெண்டு மாதங்களும் நம்பிக்கையின் தாயகம், ஐம்பத்தி ரெண்டு வாரங்களும் ஆற்றலின் கருவூலம், நாட்களும் கோளு கோள்களும் நாட்டிடும் நங்கூரும், நம்பிக்கையின் வெளிச்சம் நமக்கெல்லாம் மன நிறைவு, அமைதியின் வழியில் ஆற்றல், வறுமையின் நிலை ஒழிந்து வளம் நிறைந்து புத்தாண்டு பிறக்கட்டும், புதுமைகள் பூக்கட்டுமே. அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு சபதங்களை சொல்லி மறப்பதா செய்து காட்டுவதா என்னும் தலைப்பில் செய்து காட்டுவதே சாலச் சிறந்தது என்ற அணியில் நான் எனது கருத்துக்களை இங்கு பதிவு செய்ய விழைகிறேன். முதலில் புத்தாண்டு சபதம் என்பதே என்னன்னா, இன்னைக்கு கால் இன்ன நாளைக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டை இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம முடிவு செய்வது வந்து புத்தாண்டு சபதமா இருக்கக்கூடாது. என்னுடைய மாணவர்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்னா, இலக்குகளை தெளிவுபடுத்தணும். ஏன்னா இலக்குகள் இருந்தா மட்டும்தான் நாம வந்து போகின்ற பாதை என்ன, நாம் எதை நோக்கி செல்றோன்ற அந்த தெளிவு இருக்கும். இலக்கு அற்ற பாதை வந்து பாத்தீங்கன்னா வழித்தடம் தெரியாத அல்லது அதாவது போகின்ற இடம் தெரியாத பாதையை போன்றது. அப்படிதான் நம்ம இலக்குகளை சரியா தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நான் எப்படி சொல்லுவேன்னா, மாணவர்களுக்கு இலக்குகளை மூன்று விதமா பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். எப்படின்னா, முதல்ல நாளையோட இலக்கு என்ன, இந்த ஆண்டினுடைய இலக்கு என்ன, அடுத்து அது வாழ்க்கையின் இலக்கு அல்லது ஐந்து ஆண்டினுடைய இலக்கு. அப்படி அந்த அந்த இலக்குகளை குறுகிய இலக்காகவும் நீண்ட இலக்காகவும் நாம் வகைப்படுத்திக்கணும். முதல்ல இன்றைய, அதாவது நாளைக்கு செய்ய போறத நம்ம மனதளவுல திட்டமிட்டா மட்டும்தான் அந்த நாளை நம்மளால வெற்றிகரமா செய்ய முடியும். இதை வந்து மனவளக்கரை கலை என்றதுல வந்து அழகா சொல்லுவாங்க. அதாவது நாம என்ன, இது வந்து பெரிய பெரிய ஞானிகள் கூட இதை வந்து மனசுல என்ன பண்ணுவாங்களாம், அதை ஓட்டி பார்ப்பாங்களாம். எப்படின்னா, நான் ஆழ் மனதுல நான் என்ன செய்யணுன்றத நாம திட்டம் படும் பொழுது திட்டமிடும் பொழுது அதை அப்படியே அந்த நாளில் நம்மால் கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். எப்படி? காலையில எழுஞ்சிருக்க, என் காலை கடன்களை முடிக்கிறேன், உடற்பயிற்சி செய்யறோம், அடுத்து பள்ளிக்கு கிளம்புறோம், மாணவர்களோடு இன்னைக்கு இந்த பாடம் நடத்த போறேன், இதை நம்ம மன மனசுக்குள்ளே சொல் நினைச்சுப்பேன். அடுத்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்னைக்கு தேர்வு இருக்குது, இந்தந்த கேள்வி எல்லாம் வரும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அதை அந்த மாணவர்கிட்ட சொல்லணும். அடுத்து இதுல யாரு அஹ் வெற்றி அதாவது தோல்வி அடையக்கூடிய மாணவன் யாருன்னு இனம் கண்டு அந்த மாணவனுக்கு இதை படிக்க வைக்கணுன்றதை என் மனதுக்குள்ளே காலையில எழுஞ்ச உடனே நான் இதெல்லாம் பிளான் பண்ணிடுவேன், எல்லாமே திட்டமிட்டுடுவேன். அப்ப நான் அங்க போயிட்டு எனக்கு அந்த நாற்பது நிமிடம் தான் எனக்கு ஒரு பீரியட் தான் இருக்கும். அந்த ஒரு ஒரு வகுப்புல என்ன நான் திட்டமிட்டனோ அதை அப்படியே நாங்க செயல் வடிவம் கொடுக்கணும். அப்ப அந்த செயல் வடிவம் கொடுக்கணும்னா நான் முன்கூட்டியே அந்த தயாரிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், எப்பப்ப எந்தெந்த வேலையை எப்பப்ப செய்யணுமோ அப்பப்ப அந்தந்த வேலையை அப்பப்பவே செஞ்சுட்டா எப்பவுமே கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு மாணவர்களுக்கு. அப்படி அந்த நாற்பது நிமிடத்தை நான் தேர்ந்து தெளிவுபடுத்திட்டு நான் போய் சொல்லும் பொழுது ஒரு பாடத்தை, அதாவது ஒரு தமிழ் வகுப்புல இப்ப நான் ஒரு பத்தாம் வகுப்புக்கு அரையாண்டு தேர்வுக்கு தேவையான பாடக்குறிப்பை நான் சொல்லணும், பாடத்தை அது நாற்பத்தைந்து வினாக்களுக்குரியதை சொல்லணும் அப்படின்னா நான் முழுதா எனக்கு அந்த ப ஏழு பாடங்கள் உள்ள அனைத்து பகுதிகளும் எனக்கு தெரியணும். நாற்பதாவது கேள்வி என்னன்னு தெரியணும், இருபத்தஞ்சாவது கேள்வி என்னன்னு தெரியணும். அந்த மாதிரி தெளிவு திட்டமிடுதல் இருக்கணும். அப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, தொடர்ந்து இப்ப நம்ம பன்னிரெண்டு வருடமா பத்தாம் வகுப்பு எடுக்கிறதுனால தமிழ்ல எந்த கேள்வி எங்க வரும், எந்த கேள்வியில் ஒரு நாற்பத்தைந்தாவது கேள்வினா எத்தனை கேள்வி இருக்கும் அப்படின்னா, இப்ப கூட என்னால ஒரு ரெண்டு நிமிடத்துல என்னால என்னுடைய மூளை வந்து அதை சரி சமப்படுத்தி கரெக்டா சொல்ல முடியும். அப்ப நான் ஒரு வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம திட்டமிடுதல் தான் ரொம்ப முக்கியம். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஒரு நாளினுடைய இலக்கை நான் வகை செய்வேன் முதல்ல. அடுத்து ஒரு ஆண்டினுடைய இலக்கு. இந்த ஆண்டினுடைய இலக்கு என்பதுன்னா அம்மா சொன்ன மாதிரிதான், இந்த என்னிடம் படிக்கிற மாணவர்களை நான் முழுமையா நூறு சதவீதம் தேர்ச்சி இலக்கு அப்படின்னு என்னுடைய லெசன் பிளான்லயே பாத்தீங்கன்னா நமது தேர்ச்சி இலக்கு நூறு சதவீதம் அப்படின்னு தான் போட்டிருப்பேன். அப்போ அது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சென்ற ஆண்டு ஒரு மாணவன் அஹ் நீண்ட நாள் பள்ளிக்கு வரல. வராத சூழ்நிலையில அவன் கடைசியா என்ன பண்ணா நாமினல் ரோல் கொடுக்கும்போது வந்துட்டான். தொடர்ந்து சரி பள்ளிக்கு அஹ் வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனை நாமினல் ரோல் தான் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் அவன் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கு ஒழுங்கா சரியா வராத காரணத்தினாலையும் நம்ம சொல்றத அவன் சரியா டெஸ்ட் எழுதாததுனாலையும் என்ன பண்ணிடுறான், இருபத்தி ஏழு மார்க்குக்கு எழுதியிருக்கான். நாங்க மார்க்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சு அந்த பேப்பரையும் நாங்க வாங்கி பார்த்தோம். எழுதுனது இருபத்தி ஏழு மார்க்கு, அவன் வாங்கின மார்க் இருபத்தி ஏழு மார்க். அவ்வளவு பொருத்தமா இருக்குது. ஏன் அப்ப சிஓ வந்தார் நம்ம பள்ளிக்கு வரும்போது கேட்கிறாரு, தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் வாங்கிட்டீங்க, ஏன் உங்களால ரெண்டு பர்சன்டேஜ் வாங்க முடியல, ஏன் அந்த மாணவனை பா வெற்றி அடைய முடியலையா அப்படின்னு கேட்கும் பொழுது, என்கிட்ட காரணம் ஆயிரம் இருக்கு, அவனை பத்தி காரணம் சொல்லலாம். ஆனா ஒரு முதன்மை அலுவலர் சொல்லும் பொழுது, சிஓ கேட்கும் பொழுது நம்ம பதில வந்து சொன்னோம்னா நம்ம அவங்களை எதிர்த்து பேசுற மாதிரி ஆயிடும். அப்போ ஒண்ணு ஒண்ணா சொல்ல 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 என்ன ஆயிடும்னா, நம்மள அவங்க வந்து ஒரு கேள்வி கணைகளால் தொடுப்பாங்க. உன்னால ஒரு ஆசு மாணவனை பாஸ் பண்ணனா உனக்கு ஏன் நான் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூட கேள்வி கணைகளை இப்பெல்லாம் எழுப்புறாங்க, மன உளைச்சல். சரி, அது வேற பார்ட். நான் என்ன சொன்னேன்னா, ஐயா இந்த மாதிரி மாணவன் இந்த ஆண்டு ஒரு மாணவன் தோல்வி அடைஞ்சிட்டான், அடுத்த ஆண்டு நிச்சயமா என்னுடைய வகுப்புல என்னுடைய தமிழ் பாடத்துல நூறு சதவீத தேர்ச்சி எடுத்துடுவாங்க ஐயா, இதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வாழ்த்திட்டு போனார். இது என்ன சொல்றேன்னா, இந்த திட்டமிடுதல் நமக்கு இருக்கணும். அப்ப நான் இந்த ஆண்டு நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் இருக்காங்க, அதுல நான்கு மாணவர்கள் அதே லாங் ஆப்சென்ட்ல இருக்கிறாங்க. ஜனவரி வரைக்கும் அவன் அப்படிதான் இருக்கான், அவன் டிசம்பர் வரைக்கும். இந்த ரெண்டு மாசத்துல அவனை எப்படியாவது முதல்ல நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய மாணவர்களுக்கு நான் வந்து இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்தவன் என்பதனால முதல் ஐந்து ஆண்டுகள் இடைநிலை ஆசிரியர் இருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயில போட்டு அந்த குழுக்கள்ல உட்கார வச்சு அந்த கார்ட்ஸ்லாம் எடுத்து வந்து படிக்க வைப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
ஏபிஎல் ஏபிஎல் கார்டுங்களாங்க?
நானும் என்ன பண்ணுவேன், A B L system, A B L system, அந்த சிஸ்டம் தான் இந்த முதல்ல நான் அந்த பள்ளிக்கு ஆசிரியரா வரேன். எனக்கு அந்த மாணவர் கூட உட்காந்து பேசி பழகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே இதை என்ன பண்ணும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த மாதிரி சிறப்பு வகுப்பு டைம்ல நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு அந்த தேர்வு தாளை கொடுத்து அவங்களுக்கு என்னென்னலாம் பயிற்சி கொடுக்கணும் கொடுத்துருவேன். இந்த பனிரெண்டு மாணவர்கள் இருக்காப்பாங்களா, அவங்களாம் வந்து மலரும் மொட்டுக்கள் அவங்களுக்கு பேர், அவங்க மலர வேண்டிய மொட்டுக்கள். அவங்க எல்லாரையும் கூட்டு வந்து என்னுடைய அந்த அந்த குழுல நம்ம என்ன பண்ணுவோம், ஏபிஎல் சிஸ்டத்துல என்ன பண்ணுவோம், அதே போல என்னுடைய வகுப்புல ஒரு ஓரமா என்ன பண்ணுவோம், நான் உட்காந்துருவேன், என் கூட வந்து மாணவர்கள் உட்காருவாங்க. முதல்ல அங்கேயே அவன் என்ன என்ன பண்ணிடுவான், ச்சே எந்த ஆசிரியரும் இந்த மாதிரி வந்து உட்காரவே மாட்டாங்கடா, ஆஹ் நம்ம பாரு நம்ம ஒன்னாவதுல படிக்கும் போது இந்த மாதிரி உட்காந்து படிச்சோம், அடுத்து இந்த நம்ம தமிழையா மட்டும்தான் இந்த மாதிரி உட்காந்து படிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா, முதல்ல என் கூட இணக்கமா பேச ஆரம்பிப்பான். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அந்த சொல்லுவேன், அந்த மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு, டேய் தமிழ்லாம் பாஸ் பண்றது ரொம்ப சுலபம்டா, இது இதெல்லாம் படிடா, இந்த இது இந்த டூ மார்க் குறிச்சு கொடுப்பேன். அஹ் அதாவது என்னன்னா, அவன் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒதுங்கியே இருந்தான், அவன் வடிகட்டுன மாதிரி ஒடுங்கியே இருந்தான். அவனை எல்லாத்தையும் இந்த பாஸ் பண்றதுக்கான ரூட் இதுதான். அப்ப அவனை கூட்டு இந்த படிவம் படி, இந்த அலகிடல் வாய்ப்பாடு வரும், இந்த இதை படி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு முப்பத்தஞ்சு ஒன் மார்க் குறிச்சு கொடுத்துட்டு இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கு வந்து நிறைய மார்க் எடுக்கலடா தம்பி, நம்முடைய இலக்கு ஐம்பது மார்க், அதை நீ இந்த எக்ஸாம்ல எடுத்து காட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா இணக்கமா பேசி இது பண்ணுவோம். நான் நான் வந்து கொஞ்சம் கண்டிப்பான ஆசிரியர். இப்ப கூட நான் வந்து கோவப்பட்டு அடிச்சிருவேன் நானு. ஆனாலும் அந்த அடிச்சுட்டா கூட என் மாணவன் என்ன நினைப்பானா, என் நன்மைக்காக தான் அடிச்சாரு. நான் ஏன்னா நம்ம சொல்றத அவன் செய்யல அப்படின்னா இயற்கையாவே நமக்கு கோவம் வரும். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இருக்கிற படிக்கா படி பாதுகாப்பு இல்ல, அடிக்க கூடாது மாணவர்களை. ஆனா கூட நான் என்ன பண்ணுவேன், கண்டிக்கணுன்றதுல நிச்சயமா ஒரு அடி அடிச்சிருவேன். அப்புறம்னா அப்ப நினைப்பான், ஓ நம்ம ஐயா நமக்கு நல்லதுதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை புரிய வச்சு அவனை வந்து அந்த படிப்புல அவனை கொண்டு வருவான். இது வந்து ஆண்டினுடைய இலக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டினுடைய இலக்கை நான் எப்படி மாணவர்களுக்குன்னா, நீ என்ன தேர்ந்தெடுக்கிறியோ அந்த பாதைய நீ தான் சரிப்படுத்தணும். இப்ப எப்படி நீ பத்தாம் வகுப்பு படிக்கிற, அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன ஆக போறன்றத அந்த குரூப் வச்சுதான் நீ ஆக முடியும். முதல்ல அந்த குரூப்பை சரியா தேர்ந்தெடு. அப்பதான் நீ வந்து அடுத்து என்ன ஆக போறோம், இன்ஜினியர் லைனிங் போக போறியா, இல்ல டிஎன்பிஎஸ்சிக்கு போக போறியா, அல்லது வந்து டாக்டர் ஆக போறியா, இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நெறிப்படுத்துவோம். அதுக்கப்புறம் இந்த வழிகாட்டுதல் பயிற்சி அப்படி பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வகுப்பு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லி அந்த வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு ப்ரொஜெக்டர் போட்டு என்னென்ன கோர்ஸ் இருக்கு அதெல்லாம் இருக்கும். அதை நானா தன்னார்வத்தோடு, அது வேற ஒரு ஆசிரியர் தான் எடுக்கிறாரு, அவர் வரலன்னா கூட நான் போயிட்டு இந்த மாதிரி இந்த ப்ரொஜெக்டர் போட்டு இதெல்லாம் வஸ் இருக்கு, இதுக்கு என்னென்ன படிப்பு இருக்கணும் என்னென்னலாம் அப்படின்றத நான் மனமும் வந்து அதை செய்வேன். அடுத்து மாணவர்களுக்கு அந்த ஐந்து ஆண்டு திட்டம்ன்றது வாழ்வியல் இலக்கு, அதுதான் முக்கியம். அப்போ நம்ம என்ன ஆக போற, ஒரு குறி ஒரு இறையன்பு என்ற ஆசு சொல்றாரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்றாரு, தன் வாழ்க்கையினுடைய இலக்குகளை எப்பொழுது அவனால் அடைய முடியும் அப்படின்னா, எப்ப அதை வந்து அதை எக்ஸிக்யூட் பண்றான் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பதினேழு வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயசு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அத்தியாயம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பதினேழு வயசு வரைக்கும் ஒரு மாணவன் சின்ன, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நல்லா படிக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன திசைன்னு போற தெரியல, அந்த கட்டமைக்கு தெரியல. சில பேர் கா பிளஸ் டூ வரைக்கும் நல்லா படிப்பான், ஆனா காலேஜ்ல போயிட்டு அவனுடைய மனமாற்றம் ஏற்படும், அவனுடைய மனநிலை எல்லாமே மாறி போயிடும். அப்ப அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்து ஆஹ் முப்பது ஆ நாற்பது ஆண்டுகள் நம்ம சுபிட்சமா வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த பதினேழு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிற கட்டமைப்பு தான் அப்படின்றத நம்மளுடைய இறையன்பு ஐயா சொல்லியிருக்காரு. உண்மை. ஏன்னா ஒரு மாணவனுடைய வாழ் அந்த பருவத்துல உயர்கல்வி படிப்பாங்க, வாழ்க்கையை பற்றிய காதல் உணர்வு ஏற்படும், அல்லது தீய நண்பர்கள், நல்ல நண்பர்கள், கெட்ட நண்பர்கள், பாசம், அன்பு, பக்தி எல்லாமே குழப்பமான மனநிலை அந்த பருவம். அப்ப அவனுடைய உயர்கல்வி படிக்கிற நேரத்துல இதெல்லாம் அவனுக்கு வந்து இலக்குகள் தெளிவா இருந்தான்னு வச்சுங்க, அவன் என்ன பண்ணுவான், அந்த இலக்கை நோக்கி அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ அவனுடைய வாழ்க்கையை பற்றிய புரிதல் ஏற்படும். அப்ப அந்த இலக்குகளை கட்டமைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து பார்த்தா நமக்கு இருக்கணும். அப்படிதான் என் வாழ்க்கையில நான் வந்து அந்த பத்தாம் வகுப்பு இருக்கும்போது என்னன்னு அந்த இரண்டு மூன்று மாதத்துல நான் என்ன ஆகணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். நானும் நிறைய இதே போல நான் சின்ன வயசுல இருந்து யோசிச்சுதான் ஒவ்வொன்றும் நான் செய்வேன். அப்போ எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நான் பாட்டு பாடணும், மேடை பாடகராகணும் அப்படின்னு நினைச்சேன். என்னுடைய இடைநிலை ஆசிரியர் பணி இருக்கும் பொழுது சுமார் இருநூறு மேடை கச்சேரிகள்ல நான் பண்ணியிருக்கேன். அதாவது கல்யாணத்துல இந்த மாதிரி உம் திருவிழா போன்ற நிகழ்வுகளை மேடை கச்சேரியில பாடகரா இருந்திருக்கேன். அடுத்து எனக்கு கவிஞர், எனக்கு என்னுடைய ஆசிரியர் பயிற்சி படிக்கும் பொழுது அங்க பால்ராஜ்குமார் அப்படின்ற ஒரு ஃபாதர், அவங்க நல்ல கவிதை பேசுவாங்க. அவர் பேசும்போதே ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய இனிமையான குரல், ஆஹ் கொஞ்சம் கண்டிப்பு நிறைந்தவர். அவரோட நமக்கெல்லாம் முன்மாதிரி. அவரை பார்க்கும்பொழுது நாமளும் ஏன் கவிதை சொல்லக்கூடாது, நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்தாம் வகுப்புக்கு அப்ப தோன்றியது. அதுக்கப்புறம் ஆசிரியர் பயிற்சி வர வர எனக்கு கவிதை மீது நாட்டம் அதிகமா ஏற்படுது. தமிழ் துறையும் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ எனக்கு தமிழ் மீது உள்ள அன்பின் காரணமாகவும் பற்றின் காரணமாகவும் எனக்கு இந்த இப்ப என்ன கவிஞர் ஆகணும்னு அப்ப நான் விதை போட்டது. அடுத்து நான் வந்து பல்வேறு இப்ப நான் பல தளங்கள்ல இன்னைக்கு வந்து ஆஹ் அருண், கவிஞர் அருண் அப்படின்னா ஆஹ் ஓரளவுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம நிச்சயமா பேர் எடுத்திருக்கோம்னா, நம்ம தமிழை நேசித்து தொடர்ந்து நம்ம பல்வேறு தளங்கள்ல நம்ம கவிதை அரங்கமும் உரையரங்கமாக எது வந்தாலும் நம்மளால முயற்சி செய்வோம், நம்மளால நம்ம பணி நம்ம பணியை செய்வோம் அப்படின்ற ஈடுபாட்டோடு செஞ்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த பத்தாம் வகுப்பு விடுமுறையில நான் எடுத்த இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடகராகவும் கவிஞராகவும் பட்டு அம்மா சொன்ன மாதிரி எல்லா இது காரணம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிடுதல். அப்போ செய்து முடிப்பதுதான் வாழ்க்கையினுடைய முக முக்கியம். அதாவது அஹ் நம்முடைய டூ ஆர் டை என்று சொல்லப்படுகின்ற நம்ம காந்தியடிகளுக்கு கூற்று, செய் அல்லது செத்துமடி அப்படின்னா நம்ம வந்து அந்த செயல் தான் முக்கியம், சொல்லல்ல செயல் தான் முக்கியம். அப்படி நம் செயலை செய்யக்கூடிய திட்டமிடுதல் சரியா இருக்கணும். திட்டமிடுதல் சரியா இருந்தா நம்முடைய பாதைகள் தெளிவாகும். தெளிவான பாதையில தான் நம்ம சொல்லுவாங்க, குழம்பிய குட்டையில மீன் பிடிக்க முடியாது. ஆஹ் அது போல நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெளிவான நீரோடையா இருக்கணும். எப்படின்னா ஓடு உலவுகின்ற காற்றை போலவும் ஓடுகின்ற நதியை போலவும் நம்முடைய வாழ்க்கை தெளிவா இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு நிறைய தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய அந்த பேச்செல்லாம் நம்ம கேள்விப்படும் பொழுது பாத்தீங்கன்னா எல்லாமே நம்முடைய ஆழ் மனசுல இருந்து தான் நமக்குடைய வெற்றிகள் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஆழ் மனதை தெளிவா வச்சிருக்கணும். நம்ம வந்து தெளிவற்ற அதை நம்ம பண்ணோம்னா நம்மளால குழப்பம் குழம்பிய இடத்துல என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு ஆண்டு, இந்த ஆண்டு நமக்கு என்ன படிப்பினை, சென்ற ஆண்டு நமக்கு என்ன படிப்பினை கொடுத்தது, அந்த படிப்பினையில நாம என்ன கத்துக்கிட்டோம், அடுத்த ஆண்டுல நம்ம எப்படி தீர்மானிக்க போறோம் அப்படின்ற அந்த செயலூக்கம் எங்க இருக்குதுன்னா சரியான திட்டமிடல் தான் இருக்கு. அப்போ செயல் ஒன்றே முதன்மையானது. அடுத்து நம்பிக்கையோட நம்ம வந்து அந்த செயலை நம்ம செய்து காட்டணுன்ற உறுதியோட இருந்தோம்னா இந்த நாள் இல்ல எந்த நாளும் இனிமையான நாள். அந்த செயலை ஒரு சபதத்தை செய்து முடிப்பதே சால சிறந்தது என்று கூறி நல்லது வாய் ஒரு வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பேசுனீங்க.